வணக்கம். செவிலியர் பணியின் மாண்பினை செப்புகிறேன் அடியாளும் செழுமை மிக்க பணியன்று சிறப்பாக செய்கிறார்கள். செவிலியர்கள் செழுமை மிக்க பணியன்று சிறப்பாக செய்கிறார்கள். வெள்ளை உள்ளம் கொண்டு வெள்ளை நிற ஆடையுடன் அமைதிக்கு இலக்கணமாய் அவர்கள் அன்பை பொழிகின்றார்கள். அமைதிக்கு இலக்கணமாய் அவர்கள் அன்பை பொழிகின்றார்கள். நோயுற்றோர்க்கும் துன்பப்படுவோர்க்கும் துன்பம் தாங்கி இன்பம் கொடுக்கும் அவர்கள் சேவைதான் என்ன. நோயுற்றோர்க்கும் துன்பப்படுவோர்க்கும் துன்பம் தாங்கி இன்பம் கொடுக்கும் அவர்கள் சேவைதான் என்ன. ஏழையும் பெரும் பணக்காரரும் அங்கே ஓர் நிலையாய் கட்டிலே துயர் பார்க்கும் செவிலியர் கண்கள் சமமாய் தொண்டு ஆற்றிடுமே. துயர் பார்க்கும் செவிலியர் கண்கள் சமமாய் தொண்டு ஆற்றிடுமே. அவர்கள் ஒரு தாய் போல. ஆம், நோயாளிகளுக்கு தாய் செய்யும் கடமையை தானமாக செய்கிறார்கள். தாய் செய்யும் கடமையை தானமாக செய்கின்றார்கள். மட்டற்ற மகிழ்ச்சி மனநிறைவோடு மனதுக்கு இதமுடன் முகம் பூரிக்க சுகம் பெற்று சுதந்திரம் பெறும் மனிதனின் சுகமான வாழ்த்துகள் வாழ வைக்கிறது அவர்களை. மகிழ்ச்சியால் திளைக்கிறார்கள் அவர்கள். சுகமான வாழ்த்துகள் வாழ வைக்கிறது அவர்களை. மகிழ்ச்சியால் திளைக்கிறார்கள் அவர்கள். மனித வாழ்வு எப்படி என்பதை செவிலியரிடம் வந்து செல்வோர் புரிந்து கொள்வர். பெரியவன் சிறியவன் பாகுபாடு இல்லை என்பதை அவர்கள் செயலால் கூறுகிறார்கள். பெரியவன் சிறியவன் பாகுபாடு இல்லை என்பதை அவர்கள் செயலால் கூறுகிறார்கள். செவிலியர் பணியன்று செவ்வனே செய்கின்றார். செருக்கு உள்ளங்களை மாற்றி அமைக்கின்றார். வேதனை தீர்க்கின்றார். நோயுற்றோர்க்கு வேண்டிய நேரம் உதவுகின்றார். செவிலியர் பணி அவர்களுக்கு தொழில் அல்ல, சேவை என்றே செய்கின்றார். சிறப்புகள் பல செய்கின்றார். செவிலியர் பணி அவர்களுக்கு தொழில் அல்ல, சேவை என்றே செய்கின்றார். சிறப்புகள் பல செய்கின்றார். அனைத்து செவிலியர்க்கும் வாழ்த்துகள். செவிலியர் தின நன்னாளிலே. நன்றி, வணக்கம்.